நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மசினகுடி–மாயார் சாலையில் நிதானமாகவும் கம்பீரமாகவும் சாலையை கடந்த புலி சுற்றுலா பயணிகளை பரவசத்துக்குள்ளாக்கியது. இது மெய்சிலிர்க்கும் காட்சி, மறக்க முடியாத அனுபவம் என வாகன ஓட்டிகள், பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். பகலும் இரவும் வனவிலங்கு நடமாட்டம். மசினகுடி வனப்பகுதியை ஒட்டிய சாலைகளில் யானை, காட்டெருமை, கரடி, புலி போன்ற விலங்குகள் அடிக்கடி தோன்றுகின்றன. உணவு, குடிநீர் தேடி இவை சாலையோரம் மேய்ச்சலில் ஈடுபட்டு பின்னர் வனத்திற்குள் திரும்பிச் செல்கின்றன. சில நேரங்களில் பகல் நேரத்திலும் புலிகள் சாலையை கடக்கின்றன. இது பயணிகளுக்கு சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்தாலும், அதே சமயம் ஆபத்தான சூழ்நிலை ஏற்படுத்தும் அபாயமும் உள்ளதாக வனத்துறை எச்சரித்துள்ளது. சுற்றுலா பயணிகள் எச்சரிக்கை வனத்துறை அதிகாரிகள் கூறுகையில், வனவிலங்குகள் அருகே வாகனங்களை நிறுத்தக்கூடாது. புகைப்படம், வீடியோ எடுக்கும் ஆர்வத்தில் விலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் கடுமையான அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் பயணிக்க வேண்டும். சட்ட நடவடிக்கை எச்சரிக்கை ரோந்து பணியில் ஈடுபடும் வன ஊழியர்கள் விதிமுறைகளை மீறுவோருக்கு அபராதம் மற்றும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். பயணிகள் இயற்கையை ரசிக்கலாம், ஆனால் வனவிலங்குகளின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது என வலியுறுத்தப்படுகிறது.
பாத்தீங்களா? பாத்தீங்களா? എടുക്കാൻ പറ്റിയ ഞാൻ ഇത്തിരി മുന്ന് പോട്ടെ.
ഇല്ല ഏട്ടാ, ഇത് കറക്റ്റാ, കറക്റ്റാണ്.
അതാ വെളിയിൽ വരുന്ന എടുക്ക്, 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 എടുക്ക്. நல்லா எடு. ஓ, வரிப்புலி நல்லா வேங்க. எடு, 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 எடு. ஏ, இதான் டைகர் கிராஸ் ஆயிடுச்சு பாரு. அதான்.
ஒரு வருஷம் போட்டேன். அண்ணா.
நல்லா எடு. ஓ, வரிப்புலி நல்லா வேங்க. எடு, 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 எடு. ஏ, இதான் டைகர் கிராஸ் ஆயிடுச்சு பாரு. அதான்.
ஒரு வருஷம் போட்டேன். அண்ணா.